It's about cinema இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேங் வந்து செம ஸ்ட்ராங்காக வந்து ஃபார்ம் ஆகிறது வந்து பார்க்க முடியுது. இது ஆனால் இவங்களுக்கே வந்து பேக் ஃபயரும் வந்து ஆகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதுதான் நம்ம காலங்காலமாக பிக் பாஸில் வந்து பார்த்துட்டு இருக்க ஒரு விஷயம். இப்போ வந்து அன்பு கேங் 2.0 அந்த ஒரு கேங்கை வந்து தூக்குறதுக்காக இப்போ ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. இவங்களோட பிளான் 1 வந்து சக்ஸஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நாமினேஷன் லிஸ்ட்டில் வந்து யாரெல்லாம் வரணும்னு நினச்சாங்களோ 90% வந்து அவங்களுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போ அதை பற்றின ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அப்போ வந்து ஸ்டில் இவங்களுக்கு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா வந்து எஃப்ஜே சபரி வந்து உள்ளே வரல அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த இடத்துல வந்து நம்மால் திவாகர் வந்து கோஆப்ரேட் பண்ணாமல் அவர் இஷ்டத்துக்கு வந்து ஓட்டு போட்டார். ஸோ அதனால் வந்து அவர் பிடிச்சி கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து எஃப்ஜே அண்ட் சபரி இவங்களை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அதே மாதிரி கனியக்காவை பற்றி இவங்க புட்டு புட்டு வைக்கிறாங்க. அவங்க வந்து கனியக்கா கிச்சனை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு டிஸ்கஷன் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி ரம்யா வந்து அந்த கேங்கில் இருக்கிறதுக்கான ஒரே காரணம் அவங்களுக்கு அந்த கேங்கில் மெஜாரிட்டியாக இருக்காங்க. ஸோ ஆட்கள் அதிகமாக இருக்கிறனால அந்த ஓட்டுக்கள் எதுவுமே வந்து ரம்யா பக்கம் சாயாது. ஸோ அதனால் அதை வச்சு ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையிலே அரோரா கூட எங்கேயாவது அங்கங்கே தெரியுறாங்க. பட் ரம்யாலாம் எங்கேயுமே தெரியல அப்படிங்கிறது செம்ம ஷாக்கிங்காக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் நடக்கிற ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து சாண்ட்ரா, திவ்யா இவங்க எல்லாருமே போட்டு உடைக்கிறாங்க. வெளியே வந்து அவங்களுக்கு வந்து Anbu Gang 2.0 அப்படின்னு ஒரு நேம் வச்சுருக்காங்க. ஸோ வெளியே வந்து அன்பு கேங்கை பெருசாக எங்களுக்கு உள்ளே அனுப்பும் போதே வந்து எங்கள் எல்லார்ட்டையும் வந்து சொன்ன ஒரு விஷயம், அந்த அன்பு கேங்கை உடைங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி அனுப்பிச்சாங்க. ஸோ நாங்கள் கண்டிப்பாக அதை பண்ணணும் இப்போது. ஸோ இவங்களை அடிக்கணும் அப்படின்னா நாம் ஒரு குரூப்பாக சேரணும். ஸோ நாளைக்கு இவங்களை வந்து அடிக்கலாம். இன்றைக்கி ஒரு சக்ஸஸ் ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இவங்க எல்லாருக்கும் டாஸ்க் வரும்ல, ஸோ டாஸ்க்லேயும் இவங்க எல்லோரும் சேர்ந்து அடிக்கலாம். ஸோ என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ இவங்க பிளான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து அந்த டாஸ்கில் வந்து பார்வதி வந்து சபரி அத்தனை வாட்டி தள்ளி விடும்போது யாருக்குமே பெருசாக வந்து அந்த டைம்லேயே வந்து யாருமே வாய்ஸ் ரைஸ் பண்ணல. பட் இப்போ ஒவ்வொருத்தராக வந்து சொல்கிறாங்க. சாண்ட்ரா வந்து எனக்கு 15 மினிட்ஸ் அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுட்டேன், எல்லாருமே வந்து அங்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு என்ன பண்ணணுன்னே தெரியாமல் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. திவ்யா வந்து எனக்கும் வந்து ஒன்றுமே புரியல, எனக்கு இப்போ அசிங்கமாக இருக்குது, இப்போ நினச்சாவே ஒரு பொண்ணை அந்த டைம் அவன் தள்ளி விடும்போது நம்ம கேட்கலையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே ஒவ்வொருத்தரும் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறது வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் காமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.